பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வர்த்தகர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோலிங்க 17-12-2025 புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த பாக்கு ஏலத்தோட விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. மொத்த பாக்கு வரத்து பார்த்தீங்கன்னா 320 கிலோங்க. பாக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச பாக்கு காய்ங்க. ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 152 ரூபா 66 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 175 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க ஆப்பி பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 423 ரூபா 65 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 460 ரூபா 66 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பாக்கு பழம் ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 60 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக 61 ரூபா 66 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பாக்குக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 50 ரூபாயில இருந்துங்க 51 ரூபா 13 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் எங்கே இருக்குன்னாங்க, நம்ம தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதிபுரம் அப்படிங்கிற பகுதியிலங்க அரசு கலைக்கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரிக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.